இந்தியாவில் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் ரொம்ப காமனாக இருக்க டென்டல் இஷ்யூஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லேக் ஆஃப் அவேர்னஸ். நம்ம ஊரில் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கண்ட்ரீஸை விட அவேர்னஸ் ரொம்பவே கம்மி. அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா டென்டலுக்கான அவேர்னஸ் சுத்தமாகவே கிடையாது. நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்க, இன்க்ளூடிங் நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களுமே நினச்சிட்டு இருப்பீங்க, பல்லுனா அப்படின்னாலே எப்போ வலி வருதோ அப்போ தான் டென்டிஸ்ட்டை பார்க்கணும், அது வரைக்கும் பல் டாக்டர் பார்க்கவே தேவையில்லை, அதுவும் பல் டாக்டரோட வேலை வந்து பல்லை பிடுங்கிறது தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நிறைய பேருக்கு இருக்குது. இன்னொரு மைண்ட் செட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரஷிங் அப்படிங்கிறது மட்டும்தான் பல்லுக்கான பராமரிக்கிற ஒரே விஷயம் அப்படின்ட்டு. பட் உங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியாது ஃப்ளாசிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்ட்டு. ஸோ ஃப்ளாசிங் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பல்லை ப்ரஷ் பண்ணும்போது எப்படி உங்கள் பல்லு க்ளீன் ஆகுதோ அதுக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தான் வந்து ஃப்ளாசிங் அப்படிங்கிறது. ஸோ உங்கள் பல்லை வந்து மேலே மட்டும் க்ளீன் பண்ணுறது ப்ரஷிங்காக இருக்குது அப்படின்னா பல்லுக்கு இடையில இருக்கிற ஃபுட்டை மாட்டி இருக்கிறத க்ளீன் பண்ணுறது தான் ஃப்ளாசிங் அப்படிங்கிறது. ஒரு த்ரெட்டு மாதிரியான விஷயத்தை வச்சு பல்லுக்கு இடையில இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது தான் ஃப்ளாசிங். அது பட் நம்ம நிறைய பேருக்கு தெரியவே கூட தெரியாது ஃப்ளாசிங்னா என்னன்னு. ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவாகவே இந்தியன்ஸோட ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சிட்ரிக் ஐட்டம், அதாவது அந்த பல்லு கூசுற மாதிரியான சிட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, லெமனாக இருக்கட்டும், லெமன் பிக்கிளாக இருக்கட்டும், வினிகராக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட கம்ஸ் அண்ட் டீத் வந்து எஃபெக்ட் ஆகுறது ரொம்பவே ஜாஸ்தி other than other countries. Smoking கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ரொம்பவே கம்மி கம்பேர்ட் டு அதர் கண்ட்ரீஸ்னே சொல்லலாம். பட் ஓரல் கேன்சர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் ரொம்பவே ஜாஸ்தி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் வேணால் நம்ம இந்தியாவில் கம்மியாக இருக்கலாம், பட் பான் சூவிங் ஹேபிட்டாக இருக்கட்டும், டொபாக்கோ சூவிங்காக இருக்கட்டும், பவுச்சிங்காக இருக்கட்டும், சம்திங் லைக் அந்த கூல் லிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உதட்டு கீழே வைக்கிற இதுவாக இருக்கட்டும், கையில் கசக்கி போடுற அந்த டொபாக்கோவாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற கண்ட்ரீஸை விட இந்தியாவில் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ இதனால தான் நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கேன்சருக்கான ரொம்ப ரொம்ப மைல்டு அறிகுறிகள் இப்போவே தெரிஞ்சிருக்கலாம். பட் அது பெரிய விஷயமா எடுத்துக்காமல் பர் டே வந்து ஒரு நாளைக்கு நான் ஒரு பேக்கெட் ஸ்மோக் பண்ணுறேன், ஜஸ்ட் 2 ஸ்மோக் தான் பண்ணுறேன், எனக்கு நான் கேன்சர் வந்துருமா அப்படின்னு கேட்குற பீப்புள் ரொம்ப நிறையாவே இருக்காங்க. உங்களில் 2 பேர் கூட இருக்கலாம், நம்மளில் 10 பேரில் 2 பேர் கூட இருக்கலாம். பட் ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரண விஷயமாயிடுச்சு ஸ்மோக்கிங் அப்படிங்கிறது இப்போது. ஸோ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஸ்மோக் பண்ணாதவங்களுக்கு கூட பல்லு எல்லோ ஆகிறதுக்கான ரீசன்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சரியான ஃப்ளாசிங் பண்ணுறது கிடையாது, சிட்ரிக் ஐட்டம் நிறையா சாப்பிட்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்னால பல்லு அஃபெக்ட் ஆகிறது ரொம்ப காமனாகவும் ரொம்ப வைடாகவும் நீங்கள் பார்க்க முடியும். At the same time dental கிளினிக்ஸுமே ரொம்ப நிறையா பார்க்க முடியும். ஏன்னா இத்தனை பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு டென்டிஸ்ட் தேவை இல்லையா? ஸோ அதுக்கான டென்டல் கிளினிக்ஸும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ கம்மியாக இருக்கிற ஒரே விஷயம் அவேர்னஸ் மட்டும்தான்.
ஸோ ஹோம் ரெமெடிஸ் நல்லதா கெட்டதா அப்படிங்கிற கேள்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஹோம் ரெமெடிஸ் எந்த விஷயங்கள் கூட நீங்கள் பண்ணலாம், but to a certain limit. For example பார்த்தீங்க அப்படின்னா, ஓரல் கேர், அதாவது டென்டல் மெயின்டெனன்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆயில் புல்லிங் சொல்லுவாங்க. அது டெஃபினட்டாக நல்லது தான், but to a certain limit. அதே மாதிரி நைட்டு காகுல் பண்ணுறது, நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு உப்பு தண்ணி போட்டோ இல்லை நார்மல் ஹாட் வாட்டர் வச்சோ வார்ம் வாட்டர் வச்சோ வாயை குப்பிளிக்கிறது, காகுல் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதெல்லாம் சூப்பரான ஹோம் ரெமெடி, பட் நிறைய பேர் பண்ணுறதில்ல. மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, பேக்கிங் சோடா போட்டு வினிகர் போட்டு லெமன் போட்டு அவங்க பல்லை தேய்க்கிறது, வாய் குப்பிளிக்கிறதுலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட் 100% அட் ரிஸ்க் அது. ஏன்னா உங்கள் எனாமில் வந்து கரைச்சிடும், பல்லை வந்து டேமேஜ் பண்ணிடும். ஜஸ்ட் 2 to 3 times நீங்கள் பண்ணதுலேயே அதோட இம்பேக்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஹோம் ரெமெடிஸ் அப்படிங்கிறது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அது உண்மையாகவே நல்லதான்னு தெரிஞ்சு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுறது நல்லது, உண்மையாகவே நல்லது. பட் நிறைய பேருக்கு அது நல்லதுன்னு நினச்சிட்டு நிறையா யூடியூப்பில் வர வீடியோவாக இருக்கட்டும், சில இன்ஃப்ளூயன்சர் சொல்கிற வீடியோவாக இருக்கட்டும், அதை பார்த்துட்டு தப்பான சில ஹோம் ரெமெடிஸ் பண்ணுறதுனால அதோட விளைவுகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது நீங்கள் ரிவர்ஸே பண்ண முடியாத அளவுக்கு டேமேஜ் இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணுற ஹோம் ரெமெடி நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சுட்டு பண்ணுறது நல்லது. ஸோ ஹாட் அண்ட் கோல்டு இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிடும்போது என் பல்லு வந்து ரொம்ப கூசுது, அது என்ன ரீசன் கேட்டிங்க அப்படின்னா, ஸோ பொதுவாகவே உங்கள் பல்லில் வந்து குட்டி குட்டி கிராக்ஸ் இருக்கும், மைக்ரோ கிராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதா இருக்கட்டும், உங்கள் பல்லு தேஞ்சதாக இருக்கட்டும், இல்லை உங்கள் கம்ஸ் வந்து கரைஞ்சதாக இருக்கட்டும், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மட்டும்தான் நீங்கள் ஹாட்டாவோ கோல்டாவோ சாப்பிட்டோ பல்லு கூசும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹாட்டாக சாப்பிட்டுட்டு ஃபியூ மினிட்ஸில் நீங்கள் கோல்டாக சாப்பிட்றீங்க, இல்லை கோல்டாக சாப்பிட்டுட்டு ஃபியூ மினிட்ஸில் நீங்கள் ஹாட்டாக சாப்பிட்றீங்கன்னா அந்த ட்ரான்சிஷன் வந்து உங்கள் பல்லு வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாமல் வேணால் பல்லு கூசுமே தவிர, யூஸ்வலாக உங்கள் ஹெல்த்தியாக இருக்கும், உங்கள் கம்ஸ், உங்களுடைய கம்ஸாக இருக்கட்டும், உங்கள் டீத்தாக இருக்கட்டும், ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹாட்டாவோ கோல்டாவோ சாப்பிட்டோ உடனே அன்பேரபிள் சென்சிட்டிவிட்டி வரக்கூடாது. There are various factors like உங்களுடைய ஏஜ் ஃபேக்டராக இருக்கலாம், உங்கள் பல்லு உடஞ்சிருக்கலாம், பல்ல சொத்தப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி ரீசன்னால் பல் கூசுதுன்னா ரொம்ப நார்மல். பட் நார்மலாக ஹெல்தி பர்சனுக்கு கூசக்கூடாது. Thumb sucking and bottle sipping அதுக்கு வந்து உங்கள் பல்ல அஃபெக்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், அஃபெக்ட் பண்ணும். பட் எந்த லெவலில் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா, தம் சக்கிங் ஹேபிட் அப்படிங்கிறது 2 to 3 இயர்ஸ்க்குள்ளே அந்த பர்சன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அந்த குழந்தை ஸ்டாப் பண்ணிடுச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நிறைய பேர் பார்த்தா நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், அதாவது அவங்க 6 வயசு 7 வயசு வரைக்குமே தம் சக்கிங் பண்ணாங்க. பாட்டில் ஃபீடிங்குமே பார்த்தீங்கன்னா 1.5 வயசு டு 2.5 வயசு, அதிகபட்சம் 2 வயசுக்குள்ளே அவங்க பாட்டிலில் ஃபீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணாங்கன்னா நல்லது. ஏன் அப்படின்னா அதை சிப் பண்ணுறது மூலிமா ஈவன் தம் சக்கிங் ஹேபிட்னால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களோட மேல் தாடை வந்து இப்படி யூஸ் பண்ணுறதுனால குழியாயிடும். ஸோ குழியாகிறதுனால அவங்க ஜாய் எக்ஸ்பேண்ட் ஆகிறதா இருக்கட்டும், அவங்க பல்லு வந்து வெளில வர்றதா இருக்கட்டும், சேம் பாட்டில் ஃபீடிங்லேயும். ஸோ பாட்டில் நிப்பிள் அவங்க சக் பண்ணும்போது இதே சேம் எஃபெக்ட் அவங்க பல்லு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ மால் அக்ளூஷன் சொல்கிற அவங்க பல்லு கலைஞ்சி கலைஞ்சி வர்றது, பல்லு வந்து அப்பீலிங்காக இல்லாதது, பல்லுக்கு கிளிப்பு போட்டால் தான் சரியாகுங்கிற சுச்சுவேஷன், இது எல்லாமே எப்போ வரும் அப்படின்னா இந்த habits thumb sucking and bottle sipping வந்து ரொம்ப வயசு வரைக்கும் மோர் தென் 2 இயர்ஸ் பண்ணுறதுனால இதோட இம்பேக்ட் டெஃபினட்டாக இருக்கும். அதுவும் இந்தியன்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பல்லு கலைஞ்சிருக்கட்டும், அதாவது மால் அக்ளூஷன் அப்படிங்கிறது ரொம்பவே நிறையா கேசஸ் இருக்கிறது இந்தியாவில் தான். ஸோ இந்த ஹேபிட்டை உங்கள் குழந்தைக்கு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கட் டவுன் பண்ண பாருங்கள். ஸோ இந்தியா இல்லை எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் what ever நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட மாதிரி என்னென்னா மிட்லைன் டயஸ்டிமா, அதாவது பல்லுக்கு இடையில கேப் இருக்கிறதா இருக்கட்டும், பல்லு கலைஞ்சு கலைஞ்சு இருக்கிறதா இருக்கட்டும், பல்லு வந்து க்ரௌடிங் சொல்கிறது, அதாவது பல்லு ஒன்றுக்கு ஒன்று மேலே வந்து ஓவர்லேப் பண்ணது மாதிரியா இருக்கட்டும், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து மற்ற கண்ட்ரீஸை விட இந்தியாவில் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்தியன்ஸோட ஜீன் வந்து டென்டலுக்கான அவேர்னஸ் ரொம்ப கம்மியாகவும் அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப கம்மியாக கொடுக்கறதுனால உங்களோட முன் ஜென்ரேஷன் யாருமே அதை ட்ரீட் பண்ணாமல் விட்டுருக்காங்கன்னா அதோட கேரி ஃபார்வர்டு வந்து டெஃபினட்டாக நெக்ஸ்ட் 2 to 3 generation வரைக்கும் கேரி ஃபார்வர்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்கள் ஜென்ரேஷனில் உங்கள் பல்ல வந்து நீங்கள் ஒரு பிரேசிஸ் போட்டோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ட்ரீட்மெண்ட்னால நீங்கள் பல்ல அலைன் பண்ணிட்டீங்க, அதாவது அழகு வரிசைப்படுத்திட்டீங்க அப்படின்னா there are very very less chances that உங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பல்லுக்கடையில் உங்களை மாதிரி பல்லுக்கடையில் ஸ்பேஸாக இருக்கட்டும், உங்களை மாதிரி பல்லில் க்ரௌடிங்காக இருக்கட்டும் வர்றதுக்கான சான்ஸ் ரொம்பவே கம்மி. ஸோ ஏன்னா அந்த ஜீனில் வர மாடிஃபிகேஷன் நீங்கள் பண்ணிட்டீங்க. ஸோ ஜீனை வந்து நீங்கள் கோட் பண்ணிட்டீங்க. உங்கள் ஜீனில் வந்து பல்லு ஓட்ட பல்லாக தான் இருக்கும், இல்லை உங்கள் பல்லில் வந்து இடைவெளி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஜீனை நீங்கள் பிரேக் பண்ணதுனால உங்கள் நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணாமல் கட் பண்ணிட்டீங்க. ஸோ இந்தியாவில் பொதுவாகவே லேக் ஆஃப் அவேர்னஸ்னால, லேக் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் ஃபார் டென்டிஸ்ட்ரினால தான் நிறையா கேசஸ் ரிப்போர்ட் ஆகுது இந்தியாவில். என்னோடய வியூவர்ஸ்க்கு ஒரு சின்ன டிப் என்னென்னா, brush your teeth, floss your teeth, eat whatever you want, rinse your mouth, brush and sleep. என்ன தோணுதோ ஜம்முன்னு சாப்பிடுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்சது வாயை மட்டும் நல்லா கொப்பளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு டிப்ஸ் ரெகுலராக தெரியணும்னு நினைக்கிறீங்க, ஹெல்த் கேராக இருக்கட்டும், டென்டலாக இருக்கட்டும், ஃபிசியோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி டிப்ஸ் ரெகுலராக தெரியணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா Doctor Talk Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.